இந்த உயிரை காப்பாற்றுவதற்கு சித்தர்கள் சொன்ன பயிற்சின்னு சொல்லிட்டு இந்த சமாதி நிலை என்பது முற்றிலுமே தவறான பயிற்சி முறை இன்றைக்கு இருக்கக்கூடியது. எகிப்து மம்மி மாதிரி முழுக்க முழுக்க ஏதாவது திரவியங்களால் பூசப்பட்டு அந்த உடல் அழியாமல் இருக்குமே தவிர மற்றபடி இந்த உடல் மண்ணோடு மண்ணாக சிதைந்து போகும். போல ஒரு எந்த சமாதியும் கிடையாது. இந்த சமாதி நிலை என்ற பெயரில் எல்லோரும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். சித்தர்கள் வாழ வழிகாட்டியவர். ஆனா நம்ம என்ன பண்றோம், இன்றைக்கு இளமை காலங்களிலேயே சித்தர்கள் ஜீவசமாதி அடைய சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போய் சமாதி நிலை சமாதி நிலை சமாதி நிலைக்கு போயிட்டு இருக்கோம். ஜீவ சமாதின்னு உள்ள போயிட்டா சமாதி தான் கிடைக்குமே தவிர மீண்டும் இந்த உடல் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ சித்தர்கள் வழிபாடு நம்ம பார்த்தோம். இதே இதுல சித்தர்கள் சொன்ன வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சித்தர்கள் எந்த முறை வந்து எப்படி ஒரு உடலை வந்து பாதுகாத்துக்கணும், எந்த மாதிரி எல்லாம் பயிற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னம்னா, இன்னைக்கு புதுவிதமா நம்ம சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த உயிரை காப்பாற்றுவதற்கு சித்தர்கள் சொன்ன பயிற்சின்னு சொல்லிட்டு செத்தோர்கள் மேல பழி போட்டுட்டோம். அதாவது சித்தர்கள் மேல பழி போட்டுட்டோம். பழி போட்டு என்ன பண்றோம், இந்த உடலை வச்சு இந்த உயிரை பிடிக்க முடியலன்ட்டு என்ன பண்றோம், கல்லு மண்ணும் சேர்த்து கலவையா கட்டி ஒரு குகைக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிறோம். கேட்டா சமாதி நான் அடைய போறேங்கிறாங்க. இன்றைக்கு புது பயிற்சி ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. சோ ஒரு இடத்துல போயிட்டு கல்லு மண்ணையும் சேர்த்து கட்டி காங்கிரட்டால போட்டு என்ன பண்றாங்க, இந்த உயிரை புடிச்சு வைக்க முற்படுறாங்க. ஆனால் அது நிக்குமா அப்படின்னா அது நிக்காது. அது அதுக்கு டிவிக்கு கொடுத்துட்டு போயிடும். அப்போ இந்த சமாதி நிலை என்பது முற்றிலுமே தவறான பயிற்சி முறை இன்றைக்கு இருக்கக்கூடியது. சமாதி நிலை என்பது முற்றிலுமே தவறான பயிற்சி முறை இன்றைக்கு இருக்கக்கூடிய பயிற்சி முறையில. இல்ல உடலுக்குள்ளாரையே நான் வந்து சமாதி அடைஞ்சிருவேங்க ஐயா, உடலுக்குள்ளாரையே என்னுடைய உயிர் வந்து சமாதி அடைஞ்சிரும். அந்த அடைஞ்ச சமாதிய நீங்க திரை போட்டு மூடிட்டா, இந்த மாதிரி கற்சிலைகள் வச்சு நம்ம அடக்கி வச்சுட்டா எத்தனை வருடம் கழித்து நீங்க எடுத்தாலும் அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அதுவும் முற்றிலும் தவறு. அந்த மாதிரி யாருடைய உடல்களும் இல்லை. ஐயா அப்பப்ப அங்கங்க எடுக்கிறாங்களே, அதெல்லாம் திரவியங்கள் பூசப்பட்டதா இருக்கும். எகிப்து மம்மி மாதிரி எகிப்து மம்மி மாதிரி முழுக்க முழுக்க ஏதாவது திரவியங்களால் பூசப்பட்டு அந்த உடல் அழியாமல் இருக்குமே தவிர மற்றபடி இந்த உடல் மண்ணோடு மண்ணாக சிதைந்து போகும். மேலும் தீயிலிட்டாலே இந்த எலும்பு கருகுவதற்கு அவ்வளவு நேரம் எடுத்துக்குது.
தீயிலிட்டாலே இந்த எலும்பு வந்து அவ்வளவு, அதாவது நம்ம உடம்புலயே எலும்பு தான் மிக ரொம்ப ஸ்ட்ராங்கான பொருள், அது சக்தி வாய்ந்த பொருள்னு வச்சுக்கலாம். தீயினாலேயே அவ்வளவு சீக்கிரம் எலும்பை வந்து சுட முடியாது. அப்படி இருக்க மண்ணுக்குள் பதிந்த எலும்பு கரையும். பல வருடங்கள், அது ஆயிரக்கணக்கான வருடங்களா எடுத்துக்கலாம், அல்லது லட்சக்கணக்கான வருடங்களா எடுத்துக்கலாம், அல்லது கோடிக்கணக்கான வருடங்களாகவும் எடுத்துக்கலாம். அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அவர் அவர்களுடைய உடம்பை அவர்களுடைய பொறுத்து. அப்படி வேணா ஒரு சமாதியை நீங்க எடுக்கலாமே தவிர மற்றபடி தோலோடு எந்த சமாதியும் எடுக்க முடியாது. எந்த சமாதியும் தோலோடு மேலே வராது. ஆக மொத்தம் இங்கு சமாதி நிலை என்ற பெயரில் எல்லோரும் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அது முற்றிலும் தவறான பயிற்சி. சித்தர்கள் வாழ வழிகாட்டியவர்கள். நீங்க எப்படி வாழணும், இயம நியமங்களை கடைபிடிக்க சொன்னாங்க, நல்ல எண்ணங்களை வந்து விதைச்சுக்க சொன்னாங்க, நல்ல வழியில செல்ல சொன்னாங்க, சில பயிற்சிகளை பண்ண சொன்னாங்க. ஏன்னா உடம்பு என்பது ஒரு கடிகாரம். இந்த கடிகாரத்திற்கு நம்ம சொல்லுவோம், வயசானா என்னால சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லுவோம். சரிதான், வயசானா சாப்பிட முடியல. ஆனால் தினமும் நேரத்திற்கு உணவு அருந்தினால் உடம்பு ஒரு கடிகாரத்தை போல் செயல்படும். நேரத்திற்கு ஒரு பயிற்சி அளித்தால், நம்ம சொல்லுவோம் இல்லையா, நினைவாற்றல் என்பது மூளைக்கு மட்டுமல்ல தசைகளுக்கும் சேர்த்துதான் நினைவாற்றல். அப்படி இருக்கும்போது இந்த உடம்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மை அறியாமல் நமக்கு சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கு. ஒண்ணுல ஒரு மூணு நாள் எந்திரிச்சு பாருங்க, காலையில ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு, அதே மாதிரி நாலாவது நாள் எழுப்பிடும். ஏன்னா மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சு. இதே போல்தான் உடம்பு. நீங்க தினமும் சாப்பிடும் போது கரெக்டா டைமுக்கு ஒன்பது மணினா ஒன்பது மணி, ஒரு மணினா ஒரு மணி, சாயங்காலம் ஆறு மணி ஏழு மணினா ஏழு மணி, இப்படி நீங்க சாப்பிட்டு பாருங்க. நீங்க உடல்நிலை சரியில்லாத காலத்திலும் உடம்பு சாப்பாடு கேட்கும். சோ உடல்நிலை நீங்க சரியே இல்லைன்னா கூட உடம்பு கண்டிப்பா சாப்பாடு கேட்கும். காரணம் என்னன்னா அந்த அலாரம். உடம்பு என்பது ஒரு அலாரம், பர்ஃபெக்டா அலாரமா மாத்தணும். இத பண்ணிட்டா உடம்பு சாப்பாடு கேட்டுச்சுன்னா சாப்பாடு போகும். நல்லா சாப்பிடுறோம், மூணு நேரம் நல்லா சாப்பிடுறோம், இல்ல நாலு நேரம் நல்லா சாப்பிடுறோம் அப்படின்னம்னா சாப்பிடுற சாப்பாடு உள்ள ஆட்டோமேட்டிக்கா சில பயிற்சிகளை மேற்கொள்வதனால குளுக்கோஸா மாறி உள்ள நிற்கும். நல்ல மூச்சுத்திறன் இருந்ததுன்னா இந்த குளுக்கோஸ் சுக்ரோஸ் எரிக்கப்பட்டு ஆற்றலா மாறி உடம்பு முழுக்க பரவப்படும். அப்ப வயதான காலங்களில் கூட எப்படி வாழலாம்? நல்ல சத்தோடு வாழலாம்.
நல்ல ஆற்றலோடு வாழலாம். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? இன்று இளமைய காலத்திலேயே, இன்றைக்கு இளமை காலங்களிலேயே சித்தர்கள் ஜீவசமாதி அடைய சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போய் சமாதி நிலை சமாதி நிலை சமாதி நிலைக்கு போயிட்டு இருக்கோம். உண்மையை வச்சு பாருங்க, சித்தர்கள் வந்து ஒரு அஷ்டமா சித்திகளை பண்ணலைன்னா சித்தர்கள் நம்ம இன்னைக்கு நம்ம திரும்பி பார்ப்போமா? சும்மா செத்துட்டாங்கன்னா திரும்பி பார்ப்போமா? திரும்பி யாருமே பார்க்க மாட்டாங்க. அவர்களுடைய அவர்கள் என்ன சொல்றாங்க? இந்த கண் வந்து பல கோடி மைலுக்குள்ள பல கோடி மைல் தாண்டி இருக்கக்கூடிய பல விஷயங்களை பார்க்கக்கூடியது. அந்த கண்களுடைய சக்தியை இன்னும் பெருக்குங்க. காதுகள் எங்கேயோ இருக்கக்கூடிய சப்தங்களை கேட்கக்கூடியது இன்னும் பெருக்குங்க. மூக்கினுடைய சுவாசத்தை இன்னும் பெருக்குங்க. நாக்கினுடைய உணர்ச்சியை இன்னும் பெருக்குங்க. ஒரு உணர்தல் தன்மையை இன்னும் பெருக்குங்க. சோ அந்த மாதிரி இன்னும் பெருக்கிக் கொள்வதற்காக தான் பல பயிற்சிகளை சொல்லி கொடுத்திருக்காங்களே தவிர மற்றபடி சுருக்கிக் கொள்வதற்காக அல்ல. ஏன்னா என்றோ ஒரு நாள் இந்த உடல் கண் பார்க்காம தான் போகும், காது கேட்காம தான் போகும், மூக்கு சுவாசிக்கவே முடியாது, நுகராம இருக்கும், வாய் சுவையே அறியாது, உடம்பு நகரவே நகராது, தடுமாறும். இதையெல்லாம் இன்னைக்கே நீங்க பண்ணணுமா? கண்ணை மூடி உட்கார்ந்து காதை பொத்தி மூக்க பொத்தி அஹ் சுவையை அடக்கி அதே போல் அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து. இதுல வேற ஒரு விஷயம், ஆமை போல் மூச்சிழத்தால் அதிக நாட்கள் வாழலாம். ஆமை போல் மூச்சிழத்தால் அதிக நாட்கள் வாழலாம். ஆனா ஆமை போலதான் நடக்கணும், ஆமை போலதான் மெதுவா நடக்கணும், ஆமை போலதான் எங்க எந்த ஸ்பீடுக்கும் எதுவுமே பண்ண முடியாது நம்மளால. அப்படி ஆற்றலே இருக்காது உடம்புல. மெதுவா மூச்சு இழுத்தா ஆற்றல் இருக்காது. அப்ப அந்த ஆற்றல் இல்லாத உடலை வச்சுட்டு நீங்க எவ்வளவு நாள் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? சோ எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் ஆற்றலோடு வாழ வேண்டும். ஆற்றலோடு வாழ்வதற்கு உடம்பு என்ன பண்ணணும்? ஒரு கடிகாரமா மாத்தும். அந்த கடிகாரமா மாற்றும் போது உடம்பு நீங்க செய்யலினாலும் எப்படி ஒரு தூக்கம் வந்து ஒரு மூணு நாள் மூணு மணிக்கு எந்திரிச்சா நாலாவது நாள் எப்படி எழுப்பி விடுதோ, அதே போல் நீங்க சாப்பிடலினாலும் உங்களுக்கு சாப்பிடறதுக்கு பசி தூண்டும், சாப்பிட கேட்கும். உடம்பு அந்தந்த பணியை அது கரெக்டா செஞ்சுட்டே இருக்கும். ஆனால் இவை அத்தனையுமே சரியான நேரத்திற்கு சரியான பயன்பாட்டிற்கு இருக்கணும். அதே போல் மூச்சை கட்டுப்படுத்த வேண்டாம். இயல்பான மூச்சை ஏன் கட்டுப்படுத்தணும்? இயல்பா போயிட்டு இருக்கிற மூச்சு அதே ஒரு நாள் என்னைக்கோ ஒரு நாள் கட்டுப்பட்டுருமே, அப்ப கட்டுப்பட்டுக்கிட்டும், அப்ப இயல்பா கட்டுப்பட்டுக்கிட்டும் இறந்து போகட்டும். ஆனால் அதற்கு முன்னாடியே ஏன் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? தவறான மூச்சு பயிற்சிகளை யாரும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. சோ அந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கத்துக்க கூடாது. கத்துக்கிட்டு நம்ம என்ன பண்றோம், நம்மளையும் ஒரு சோம்பேறி உலகமா மாத்திக்கிறோம், நம்மை சார்ந்தவர்களையும் சோம்பேறிகளாக மாற்றிக்கிறோம். சோ எப்பொழுதுமே ஆற்றலை அளவிடும் போது குதிரையின் ஆற்றலா அளவிடுவாங்க எல்லா விஷயத்திற்குமே. சோ குதிரையின் ஆற்றல் எப்பொழுதுமே இருக்கணும், நமக்கு வேகம் இருக்கணும், திறன் இருக்கணும். இந்த உடல் எதுவா இருந்தாலும் சாதிக்கக்கூடிய திறன் இருக்கணும், ஸ்பீடா ஓடக்கூடிய திறன் இருக்கணும், குறுக்கிற இடத்துல குறுக்கக்கூடிய திறன் இருக்கணும். இதைத்தான் அஷ்டமா சித்திகள்னு சொல்லி சொல்லி வச்சாங்க.
ஆனால் இதையெல்லாம் நம்ம விடுத்து என்ன பண்றோம்? ஜீவ சமாதிங்கிற பேர்ல சித்தர்கள் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கிற பேர்ல முழுவதுமே நம்மை மாற்றிக்கொண்டு கல்லையும் மண்ணையும் பூட்டி நம்ம உடலை உயிரை வந்து காப்பாத்த பாக்குறோம். இந்த உடல் வந்து உடலுக்குள்ளாரையே நின்றுச்சுங்கிறோம், நமக்கு தெரியாதனால. அதுல போனவங்க மீண்டு யாருமே வரல. ஏன்னா இன்னைக்கு பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்காங்க, இருப்பினும் அதுல போறவங்க யாருமே திரும்பி வரல. சோ எந்த குருமாரும் திரும்பி வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. அப்படியே இருந்தாலும் உடல் தானே கிடக்குது. ஏதாவது குருமார் வெளியே வந்து இந்த மாதிரி பயிற்சி பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரா? இல்லை இல்ல. அப்புறம் ஏன் அந்த பயிற்சி பண்ணணும்? சோ அந்த பயிற்சி சித்தர் சமாதி ஜீவ சமாதின்னு உள்ள போயிட்டா சமாதி தான் கிடைக்குமே தவிர மீண்டும் இந்த உடல் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா எந்த குருமார்களும் திரும்பி வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. அதைத்தான் பண்ணியிருக்காங்க. அதே விஷயத்தை நீங்க பண்ணாதீங்க.